கொழும்பில் நேற்றிரவு ரணிலுக்கு வழங்கப்பட்ட விருந்து. தேடப்படும் செவ்வந்தி தொடர்பில் வெளியான பகீர் தகவல். கொலைக்கு முன் நடந்தவை அம்பலம். உலக சாதனை படைத்த மைத்ரி. நிமோனியாவுக்கு எதிரான போராட்டத்திலிருந்து தப்பி வத்திக்கானுக்கு திரும்பிய பாப்பரசர். I M எஃப் தேவைக்காக தயாரிக்கப்பட்டுள்ள பட்ஜெட் சாடுகிறார் namal. மத்திய விரைவுச்சாலை கட்டுமானம் தொடர்பில் வெளியான தகவல். மூன்று வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. பிராம்டனில் ஒன்று தசம் நான்கு ஐந்து டாலர் மில்லியன் மதிப்புள்ள திருடப்பட்ட வாகனங்கள் மீட்பு. காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலி. இலங்கைக்கான சீன தூதுவர் ஹுய் ஹெங்காங் கொழும்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இரவு விருந்தளித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த விருந்து வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் முதல் பெண்மணி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது எழுபத்தாறாவது பிறந்த நாளை இன்று மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடுகின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிறந்த ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாகவும் ஐந்து தடவைகள் பிரதமராகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராகவும் இலங்கை அரசியலில் தனக்கென ஓர் தனி அடையாளத்தை பதித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு துப்பாக்கி சூடு நடத்திய கமாண்டோ சமிந்துவும் செவ்வந்தியும் ஒத்திகை பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களான இருவரும் சம்பவத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரிக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த நபரை அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன்வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்வந்ததற்காக செவ்வந்தியிடமிருந்து இரண்டாயிரம் ரூபாய் பெற்றதாகவும் அவர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற அறையை காட்டிய பிறகு துப்பாக்கி சூடு நடத்தியவரும் செவ்வந்தியும் துப்பாக்கி சூடு நடத்திய பின்பு பாதுகாப்பு அதிகாரிகள் எடுக்கும் முடிவுகளை உட்பட இருவரும் நடித்து ஒத்திகை பார்த்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபர் தான் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தான் மற்றவர்களுக்கு எதிராக வழக்கு கொடுப்பதில்லை, ஆனால் மற்றவர்கள் தனக்கு எதிராக சுமார் நானூறு வழக்குகளை கொடுத்துள்ளதாகவும் உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபராக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளதாகவும் மைத்திரி குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தான் என்றென்றும் வாழப்போவதில்லை, அந்த வழக்குகளும் ஒரு நாள் தான் மரணிக்கும் போது முடிவுக்கு வரும் என அவர் கூறினார்.
மகாத்மா காந்தி, ஆப்ரகாம் லிங்கன், பண்டார் நாயக்க போன்ற அரசியல் தத்துவ ஞானிகள் சுட்டுக் கொல்லப்பட்டது போன்று ஒரு குழுவினர் தனது கொள்கைகளையும் அளித்துள்ளதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார். மிகவும் கடுமையான இரட்டை நிமோனியாவுக்கு எதிரான ஐந்து வார போராட்டத்திலிருந்து தப்பிய பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்றைய தினம் மருத்துவமனையிலிருந்து வத்திக்கானுக்கு திரும்பியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதன்படி அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கு பிறகு முதல் முறையாக பொதுவில் தோன்றினார். எண்பத்தெட்டு வயதான போப் ரோமின் ஜெமிலி மருத்துவமனையிலிருந்து நேற்று நண்பகல் வெளியேறியுள்ளார். இந்நிலையில் மருத்துவமனையிலிருந்து திரும்பியிருந்தாலும் அவரது வயதான உடல் முழுமையாக குணமடைய இன்னும் நிறைய காலம் எடுக்கும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் வத்திக்கானில் மேலும் இரண்டு மாதங்கள் ஓய்வெடுக்க அவர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பெரிய அல்லது மன அழுத்தமான கூட்டங்களை தவிர்க்குமாறும் அவரிடம் கூறியுள்ளனர். இதனால் வரும் மாதங்களில் பிரான்சிஸ் எவ்வளவு செயற்பாடுகளை மேற்கொள்வார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைக்கு அமையவே இவ்வாண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும், மாறாக நாட்டில் உள்ள எந்தவொரு பிரதான பிரச்சினைக்கும் அதில் தீர்வுகள் முன்வைக்கப்படவில்லை என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை பிரதேசத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்துக்கு எதிராகவே தாம் வாக்களித்தோம். அதிலுள்ள வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது நடைமுறை சாத்தியமானதா என்பது சந்தேகத்துக்கிடமானது. வரி வருமானம் மற்றும் கடன் பெறுவதை தவிர அரசிடம் வேறு எந்த மாற்றுத் திட்டமும் இல்லை. தொழில் வாய்ப்பின்மை உட்பட நாட்டிலுள்ள எந்த பிரதான பிரச்சினைக்கும் இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு முன்வைக்கப்படவில்லை. மாறாக முற்றுமுழுதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைக்கு அமையவே இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படுகின்றது. அரசு நிர்வாகம் தொடர்பில் அரசு இன்னும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். அரசில் உள்ள அமைச்சர்களுக்கு நாடாளுமன்றத்துக்குள் பொய் கூறும் உரிமை நீக்கப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணையாக இதற்கான யோசனையையும் முன்வைப்பதற்கும் நாம் தயாராக இருக்கின்றோம். கிராம மட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிக வேகமாக பலமடைந்து வருகின்றது. கடந்த காலங்களில் எம்மிடமிருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் கட்சியில் இணைகின்றனர். நாம் மக்களிடம் பொய் கூறி அவர்களை ஏமாற்றவில்லை. நாம் ஒரே கொள்கையை பின்பற்றி வருகின்றோம். சந்தர்ப்பவாத அரசியலுக்காக நாம் எமது கொள்கையை மாற்றிக்கொள்ளவில்லை. கட்சி ஆதரவாளர்கள் தற்போது அதை புரிந்து கொண்டுள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஊடாக மீண்டும் கட்சியை உயர்நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது என்றார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் பொடுகர ரம்புக்கன பிரிவின் மேம்பாட்டுப் பணிகளை ஆய்வு செய்தார். இதன்போது இந்த பகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் ரத்நாயக்க தெரிவித்தார். அபிவிருத்தி செயற்பாட்டின் போது குடியிருப்பாளர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை குறைக்குமாறு கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் சாலை மேம்பாட்டு ஆணையத்திடம் அவர் அறிவுறுத்தினார். கட்டுமான தொழிலாளர்களின் நலனை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். மேலும் தேசிய வரவு செலவு திட்டத்தின் ஒப்புதலை தொடர்ந்து அனைத்து வளர்ச்சித் திட்டங்களும் விரைவாக முன்னேறும் என்று குறிப்பிட்டார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மீரிகம பிரிவின் கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவது குறித்து இன்னும் எந்தவித அறிவிப்பும் இல்லை என்று அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
நிதி விடயங்களை இறுதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் இந்த விவகாரம் தொடர்பாக சீனாவின் பதிலுக்காக அரசாங்கம் காத்திருக்கிறது என்றும் அவர் கூறினார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் முதல் கட்டம் கடவத்தையிலிருந்து மீரிகம வரையிலான பகுதியாகும். இந்த பிரிவின் நீளம் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். இந்த பிரிவின் இருபது வீதத்துக்கும் அதிகமான கட்டுமான பணிகள் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளன. பண்டாரவளையிலிருந்து வெள்ளவாயை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பதுளை பண்டாரவளை பிரதான வீதியில் டோவா பகுதியில் நேற்று பிற்பகல் முச்சக்கர வண்டி மற்றும் வேன் மீது மோதியதில் ஏழு பேர் காயமடைந்து பண்டாரவளையில் உள்ள பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக எல்ல காவல்துறையினர் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் நான்கு பெண்கள் மற்றும் மூன்று ஆண்கள் அடங்குவதாகவும் அவர்களில் தனியார் பேருந்துனர், நடத்துனர் மற்றும் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஆகியோர் அடங்குவர் என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். காயமடைந்த நான்கு பெண்களும் மற்ற ஆணும் தனியார் பேருந்தில் பயணம் செய்தவர்கள் என்றும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிராம்டனில் ஒன்று தசம் நான்கு ஐந்து மில்லியன் மதிப்புள்ள திருடப்பட்ட டிராக்டர் மற்றும் டிரெய்லர்கள் மீட்கப்பட்டதை அடுத்து இரண்டு பேர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மார்ச் பதினோராம் திகதி டெர்ரி ரோடு ஈஸ்ட் மற்றும் பெக்கட் டிரைவ் அருகே உள்ள ஒரு ட்ரங்கின் யார்டும் சரக்கு வாகனம் திருத்தும் மையத்திலும் நடந்த மோசடியை தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பதினான்கு திருடப்பட்ட டிரெய்லர்கள், மூன்று திருத்தப்பட்ட சரக்கு வாகனங்கள், ஒன்று திருடப்பட்ட டிரெய்லர்கள், இரண்டு திருடப்பட்ட டிராக் போர்ட் வாகனங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்ட இரண்டு டிரெய்லர்களில் குளிரூட்டப்பட்ட அறைகளில் ரஸ்பெரி பழங்களும் மாட்டிறைச்சியும் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை மீட்டு உரிய நிறுவனங்களுக்கு போலீசார் திருப்பி வழங்கினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை போலீசார் ஐம்பது வயது இந்திரஜித் சிங் வாலியா மற்றும் நாற்பத்தி மூன்று வயது நரேந்திர சோக்கர் ஆகியோருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணை நடந்து வருவதாகவும் மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தொடர்புடையவர்களை அடையாளம் காண முயற்சிகள் தொடர்வதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான போரில் இதுவரை உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை கடந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இடைப்பட்ட இரவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இருபத்தி ஆறு பலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். பலஸ்தீனத்தின் காசா முனையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படையினருக்கும் இடையே ஓராண்டாக நீடித்து வந்த போர் கடந்த ஜனவரியில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இது தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் மூன்று கட்டமாக செயல்படுத்தப்பட இருந்தது. இதன்படி முதல் கட்டத்தில் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கும் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. போர் நிறுத்தம் குறித்து இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கப்படாத நிலையில் நிரந்தர போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு முன்பாக கூடுதலாக பிணை கைதிகளை விடுவிக்கும் அமெரிக்க ஆதரவு பெற்ற இஸ்ரேல் பரிந்துரையை ஹமாஸ் ஏற்கவில்லை. இதையடுத்து ஒப்பந்தத்தை முறித்த இஸ்ரேல் காசா மீது தாக்குதலை அண்மையில் மீண்டும் தொடங்கியது. இதுவரை ஐம்பதாயிரத்து இருபத்தொரு பலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாகவும் ஒன்று தசம் ஒன்று மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.